Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காய பக்கோடா. இதுக்கு வந்து நான் மூணு வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பக்கோடாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்போ வந்து தண்ணி விட்டு வரும். இந்த தண்ணியே போதுமான தண்ணியாக இருக்கும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இந்த கடலை மாவு இது கூடவே சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் பக்கோடா வந்து ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து அரிசி மாவு நான் வந்து எது எதுவுமே சேர்க்கல. அரிசி மாவும் என்கிட்ட இல்லை. சரி டக்குன்னு யோசித்து பார்க்கும்போது அவல் கொஞ்சமாக இருந்துச்சு. அவலை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த மெத்தடில் தான் நான் வந்து இப்போ செஞ்சுருக்கேன். கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதை பொடி பொடியாக கட் பண்ணி நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா அவல் வந்து ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ அந்த அவலும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அவல் பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அவல் சேர்த்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே தெரியல. நம்ம அரிசி மாவு சேர்த்து பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. டேஸ்ட்டும் கூட ரொம்பவே நல்லாவே வந்துருந்துச்சு. இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகிட்டே இருக்குது. இப்போ வந்து நம்ம பக்கோடா போடுற மாதிரி உதிரி உதிரியாக நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பக்கோடா வந்து போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கருவேப்பிலை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்ட்டு இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது கருவேப்பிலை. அதனால் இது கூட கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரிய விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இது ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். அரிசி மாவு இல்லாத பட்சத்தில் அவல் இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு பொடி பண்ணி சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், பக்கோடா வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ எண்ணெய் ஃபுல்லாத்தையும் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், மீதி இருக்கிற மாவை நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். சமையலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே போதும், சமையல் சிறப்பாகவும் சுவையாகவும் இருக்கும். இவ்வளோதாங்க சமையலே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.